பகுஜன் சமாஜ் கட்சி தலைவர் ஆம்ஸ்ட்ராங் படுகொலைக்கு பிஜேபி மாநில தலைவர் அண்ணாமலை கண்டனம் தெரிவித்துள்ளார். அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் இந்த சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளதாகவும் 3 ஆண்டுகால திமுக ஆட்சியில் தமிழகத்திற்கு வன்முறை அதிகரித்திருப்பதாக குறிப்பிட்டுள்ளார். சட்டம் ஒழுங்கை சீர்குலைத்துவிட்டு முதல்வராக தொடர தார்மீக உரிமை இருக்கிறதா என்பதை ஸ்டாலின் தன்னையே கேட்டுக்கொள்ள வேண்டும் என்றும் அவர் கூறியுள்ளார். ஆம்ஸ்ட்ராங் கொலை செய்யப்பட்ட சம்பவம் குறித்து அதிர்ச்சி தெரிவித்துள்ள தமிழ்நாடு காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை இந்த படுகொலைக்கு கண்டனம் தெரிவித்துள்ளார். காவல்துறை கொலைக்கான பின்னணியை கண்டறிந்து தீவிர நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அவர் கேட்டுக்கொண்டுள்ளார்.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் 2 மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.